Welcome to another episode of சரி, இப்போ கேட்காமலே சொல்றீங்க, பட் சிம்பிளுங்க.
Vibe with Karthik. ம்.
மறந்தே போச்சுடா.
இப்படி வரணுமா?
எஸ், கமான் காமிச்சிருங்க.
Vibe with Karthik.
Vibe with Karthik.
ம்.
ஆமாங்க. ஸோ இது வந்து என்ன எபிசோட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொல்லுங்கள் நீங்களே.
ம்.
இவ்வளோ நேரம் என்னை வந்து கொஞ்சம் நஞ்சோன்னு இல்லாமல் கழுவி ஊற்றுவதுக்கு எப்படி சொல்கிறது, இதை விட வேறு வார்த்தைகள் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இப்போ தான் திட்டு வாங்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், நாளைக்கு ஆடி அமாவாசை.
ஆமாம்.
உங்கள் அப்பாவுக்கு சாமி கும்பிடணும், காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும்.
ம். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ காக்காவை Dubai la கண்டுபிடிக்கணுமாங்க. இதுதான் வந்து சாயந்தரம் வந்ததுலேருந்து என்னை காக்கா இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போ, காக்கா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போ.
ஆமாம் ஆமாம்.
நான் Dubai la காக்காவை எங்கே தேடுவேன்?
ஐயோ, நான் இதை எந்த மசூதியில தேடுவேன்? மவுண்ட் ரோடு மசூதியா, ட்ரிபிள் கேடி மசூதியா? ஐயோ சாமி, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த அதுவும் நாங்கள் இருக்க ஏரியாவில் காக்கா கண்ணுக்கு நான் இதுவரையும் பார்த்தது கூட இல்லை.
துபாயில்
அதை சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஊரில் இவ்வளோ இவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குது, ஒரு காக்கா இருக்காதா, யாரை ஏமாத்துறேன்றாங்க.
ஆமாம், கோயம்புத்தூர்லலாம் போய் காக்கானாலும் வந்துடும் எல்லாம் சுற்றி சுற்றி சாப்பாடு எடுக்கிறதுக்கு. காக்காய்க்கு வைக்கணும்ல சாமி கும்பிட்டு.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
நாளைக்கு சாமி கும்பிட்டு படம் போட்டு காக்காய்க்கு வைக்கணும். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு தெரியாது. காக்காயை வரவழைக்கணும், காக்கா சாப்பாடு எடுக்கணும், சரியா?
இது என்னடா எனக்கு வந்து சோதனை Dubai la. நான் வந்து கூட்டிகிட்டு வரும்போது எல்லாத்துக்குமே பிளான் பண்ணேன். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்.
காத்து காத்து
போன எபிசோட்லேயே வந்து நிறைய பேர் மாப்பிள்ளையும் மூணையும் எங்கே போயிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. இப்போ இந்த கேனு பின்னாடி என்னை காட்டாது அப்படின்னு ஒரு
நைட் ஆனா தூங்கணும், அடுத்த நாள் வேலைக்கு போகணும். நீ நைட்டுல தான் ஆடினே இருக்கீங்க, ஆடினே இருக்கீங்க, போடாடே,
எப்படி ஆடினே இருக்கிறோம். ஸோ ஆமாங்க, இவங்க வந்து மாப்பிள்ளையும் என் தங்கச்சி வந்து ஒம்போதரை மணி ஆல்ரெடி ஒரு தூக்கத்துல இருந்து தான் எந்திரிச்சு தண்ணி குடிக்க வந்திருக்கா.
அருள்
ஆனா நாங்க வந்து அப்படி கிடையாது, ஆடினே இருப்போம் நைட்லாம்.
ஆடினே இருப்பீங்க நைட்டெல்லாம். ஆடு திறந்துனே இருப்பான், டிக்கு டிக்கு டிக்குன்னு ஜாலியா இருக்கும்.
காலையில என்கிட்ட அசிங்க அசிங்கமா திட்டுவா இவ. சி என்ன அசிங்க அசிங்கமா திட்டுவா. ஏய்
இது அன்னைக்கு காலையில் தூங்கும்போது வந்து திறக்கிறேன் நான். இப்போ என்னை தான் காக்கணும்.
ஏய் சி சத்தியமா இல்ல, சின்ன வயசுல அப்படி சொல்லியிருக்கேன்.
நீ சின்ன வயசுல அப்படின்னு சொன்னீங்க.
இப்ப போய் அண்ணன் சொல்லுவேனா
சின்ன வயசுல என்னை வந்து ஒரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேலைக்கார பொண்ணு.
வேலைக்கார பொண்ணுன்னு சொன்னா?
ஆமா சொன்னேன்,
அவனுக்கே தெரியாது.
பாத்துக்கோங்க நீ சொன்னான்.
இதெல்லாம் வந்து நீயா பாவிச்சுட்டு.
சத்தியமா சொன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
ஏ, எப்படி வேலைக்கார பொண்ணுன்னு சொல்லுவாங்களே தங்கச்சியை போய் பொய்யெல்லாம் ஏண்டி சொல்கிறேன்?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா? எங்க அம்மா சொல்லுது. ஆ
ஏய் நிஜமா
ஏன் யாருக்கிட்ட சொன்னான் அவன் பொய்?
பாத்தியா, எங்க அம்மா ப்ரூஃப் இருக்கு. நான் அப்படி போய் சொல்லுவேனாமா?
ஆ, கூட போன தங்கச்சி போய் வேலைக்கார பொண்ணுன்னு சொல்லுவாங்க.
வாய் வருமா எனக்கு அப்படி சொல்றதுக்கு?
வருடடே.
காக்கான்னு சொன்னாமா இங்க உட்காந்து என்ன
அம்மா காக்கா, ஏய் எங்க அம்மா இப்போ என்ன கேட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு தெரியாது காக்காவை கூட்டிட்டு வான்னு. நீ டபால்னு டோரை திறந்து வெளியே வர, நான் என்ன பண்றது?
இல்லை, நான் காக்காய் தான் சொன்னேன். நாளைக்கு கா சாப்பாடு வைக்கணும், காக்கா வருமானு எனக்கு இப்போ இருந்த கவலையாக இருக்கு.
காக்காலாம் வெளியே தான் இருக்கு, சோறு மட்டும் வச்சுக்கணும் போதும். துபாயில யாரும் சோறு வைக்க மாட்டாங்க வெளியே காக்கா.
காக்கா இருக்கா இங்க?
வெளியே ஃபுல்லா உட்காந்துருக்காங்க கூட்டம் கூட்டமா.
ரியலி?
காக்கா
ஆக்சுவலி காலையில் நிக்குது.
புறா எல்லாம் தான் வெளியே.
மா
வெளியெல்லாம் போகணும், அப்பப்ப சூரியனை பார்க்கணும்.
ரைட் விடு.
நான் வந்து எல்லாத்துக்குமே பிளான் பண்ணேன், இங்கே வந்தால் என்னென்ன பண்ணணும் எல்லாத்துக்குமே பிளான் பண்ணேன். நான் காக்காவை வந்து விட்டுட்டேன். அப்போ இப்போ காக்கா வந்து எடுத்ததா அப்பா எடுத்ததா சமமா மம்மி?
அப்படி இல்லை, அது ஒரு ஐதீகம். எல்லாருமே இந்த மாதிரி சாமி முன்னோர்கள் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தான் படம் போட்டு சாமி கும்பிட்றது அமாவாசைக்கு.
முன்னோர்கள்.
ஆமாம், நான் வந்து முன்னாடி நிறைய விஷயத்தில் நிறைய எபிசோட்ஸ்லலாம் சொல்லியிருக்கேன்.
ஆ
அவங்க என்ன தான் நட்டுக்கிட்டு இருந்தாலும் வந்து காட் காட் ரிலேட்டட் விஷயத்தில் வந்து கடை பிடிச்சே ஆவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆல்ரெடி வந்து சில பல ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ என் தங்கச்சி இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்கா, வீட்டுக்கு பின்னாடி எங்கேயோ காக்காலாம் இருக்கான். ஸோ நாளைக்கு வந்து படையல் போட்டு காக்காவெல்லாம் பிடிக்கிறாங்களா இல்லைன்றதை நம்ம நாளைக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
காத்திருப்போம்.
ஸோ எஸ், ஆல்ரெடி வந்து என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வாழை இலை வாங்கிட்டு வந்தாச்சு படையல் வைக்கிறதுக்கு, அண்ட் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
இல்லை, தேங்காய் பழமெல்லாம் உடைக்கிறது இல்லை.
தேங்காய் பழம்லாம் உடைக்கிறது இல்லைல்ல?
வீடுதெல்லாம் துடைக்கணும்.
ம்,
இங்கே அதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல.
அதனால் உன்னோட சமையல் தானே நாளைக்கு ஃபுல்லாக?
நாளைக்கு ஆமாம், நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சோண்டு சோறு உப்பு பருப்பு கடைஞ்சி ஒரு காய் பொரியல் பண்ணி அப்பளம் ஒன்று வறுத்து வச்சிடுவேன், அவ்வளோதான்.
ம்,
வடை பாயசமெல்லாம் வச்சு நம்மளால் செய்ய முடியாது. மாதம்தான் அந்த மாதிரி.
எது?
புரட்டாசியில் தான் எல்லாமே செஞ்சு படையல் போடணும். இது சும்மா.
ஆமாம். ஸோ அதனால் புரட்டாசியில் வந்து என்ன ஊருக்கு அனுப்பணும்னு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்
அதை இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம், திதி கொடுக்கணும், அப்புறம் அங்கே போய் படை போடணும் வீட்டில்.
புரட்டாசி இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்கிறதே இல்லையே.
ஏ வருஷம் வருஷம் சொல்லணும்ல, இங்கே இருக்கும்போது கூட விரதம் இருப்பில்ல, நான் சாமி கும்பிட்டுட்டு சொல்லுமா நான் சாப்பிட்டுக்கிறேன்னு.
ஆமாம். ஓ,
நீ தான் நியாயமாக இருக்கணும். அப்பாவுக்கு நீ தானே இது பண்ண, அப்போ நீ தான் எல்லாம் செய்யணும்.
இதெல்லாம் ஐதீகம்ல. ஆக்சுவலாக துபாயிலே வந்து திதி கொடுக்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம், இருந்தால் இங்கே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், எனக்கு ஆமாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. யாராவது இந்த மாதிரி துபாயில் சித்ராக்கா சொன்னாங்களா?
சித்ரா சொன்னாப்புல, சித்ரா அன்னைக்கு கேட்டு சொன்ன.
ஸோ யாராவது துபாயில் வந்து இந்த திதி கொடுக்குற இடம்லாம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
ம், அது புரட்டாசியில் தான், இப்போ இல்லை.
புரட்டாசின்னு இப்போ இருந்து ஆரம்பிச்சிடுவேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவங்க கூட நம்ம காலம் தள்ளணும் அப்படின்னா முன்னாடியே ப்ரீ பிளான்டாக இருந்தால் கொஞ்சம் தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆமாம்,
ஆமாம், பெத்த தகப்பனுக்கு அந்த கடமையை நீ செய்யணும்ல.
கண்டிப்பாக செய்யணும்.
ம் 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 இந்த கடமையாச்சும் செய்யணும் வருஷத்தில் ஒரு வாட்டி.
செய்ய வேண்டிய கடமைகள் தான் ஒழுங்காக எதுவுமே செய்ய முடியல. அட்லீஸ்ட் இந்த கடமையாவது கடைசி. ஆமாம், என்ன இங்கே என்ன இப்போ பஞ்சாயத்து போயிட்டுருக்கு அப்படின்னா, அங்கே வந்து ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தோட மருமகள் குலவி.
குலவிளக்கு
ஓ my God, உள்ள ஒரு குலவிளக்கு படுத்துருச்சு இப்போ போய் இன்னொரு குலவிளக்கு இது.
குடும்பத்தின். ம்.
ஆமாம், ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து நான் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு நிற்கிறாங்க. அங்கே ஒருத்தி வந்து எங்கள் மாமாட்ட சொல்லுங்கள் நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. அதனால் வந்து இப்போ சமைக்கிறதுக்கு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அண்ட் நாளை காலையில் மாமனாருக்காக இவளும் எங்கள் அப்பாக்காகவும் உள்ள ஒருத்தியும். நீங்கள் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களா இல்லை ஜஸ்ட்டு சாமி காக்காய்க்கு மட்டும் தான் கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை, நான் செய்யணுன்னா நான் அப்புறம் செஞ்சுக்குவேன். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், எந்திரிச்சு குளிச்சுட்டு படையல் போட்டு சாமி கும்பிடுவேன்.
படையல் போட்டு சாமி கும்பிடுறது.
ஓகே, மெயின் லீடாக அவங்க வருவாங்க. நானும் வந்து நாளைக்கு ஆஃபீஸில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பெர்மிஷன் போட்டு வந்து
ம் நீ நாளைக்கு
சாமி கும்பிடு.
சாமி கும்பிட்டேன்.
சாப்பிடாத, நானும் சாப்பிட மாட்டேன். விரதம் விரதம்.
ஓகே, விரதம்.
விரதம்.
சரி, நாங்கள் நாளைக்கு குக்கிங்கில் மீட் பண்ணுறோம். காலையில் vlog வந்து இந்து முடிப்பாங்க. அதுக்கப்புறம் மதியம் நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். Bye.
The next day.
Welcome to
ஆடி அமாவாசை.
தெய்வீகமாக குளிச்சு ஆல்ரெடி பட்டை அடிச்சு சாலை சாமி வந்து காலையிலேயே என் ஒய்ஃப் கும்பிட்டு கிளம்பிட்டாங்க.
ம் ஆமாம், எல்லாம் சமைச்சி வச்சுட்டு போயிட்டாப்புல மாமனாருக்கு.
ஆமாம், மாமனாருக்கு.
நீங்கள் கஷ்டப்படாதீங்க அத்தை, நானே நாலு மணிக்கு.
ஆமாம், ஸோ அது எங்கள் அம்மாவுக்கு ஒரு பயங்கர குஷி.
ஆமாம், இல்லைன்னா நான் தான் இப்போ நட்டுட்டு செஞ்சுருக்கணும்.
ஸோ எஸ், வாங்க ஸ்டார்ட் பண்ணி காக்காவை தேடி கண்டுபிடிச்சி வச்சிடலாமா?
ம் ம் காக்காயை கண்டுபிடிக்கணும் மகனே. ஒரு காக்காயாச்சும் வந்து எடுக்கலைன்னா உனக்கும் எனக்கு சோறு கிடையாது.
நைனா எங்கே இருந்தாலும் வந்துரு நைனா ப்ளீஸ். இல்லைன்னா எங்கள் அம்மா இது காலத்துக்கும் சொல்லி காட்டும் நைனா ப்ளீஸ்.
ம் ம் கூப்பிடுங்க அப்பாவை.
சரி, நீங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது சாதம், சா பருப்பு, ரசம், இது என்ன கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், பாயாசம்.
அண்ட் எங்கள் அப்பாவோட ஃபேவரட் பாயாசம்
ம் அது ரொம்ப பிடிக்கும் பால் பாயாசம்.
சோத்து மேல பாயசம் ஊத்திட்டு எப்படி எங்க அப்பா எடுத்து சாப்பிடுவாரு?
அது எல்லாமே வந்து சாப்பிட்டுக்குவார்.
சாப்பிட்டுக்காரா?
ம் தண்ணி எடுத்துக்கோ ஒரு செம்பில்.
ஓகே,
இந்துக்கு மாப்பிள்ளைக்கு எப்போ lunch period?
Lunch period bell அடிப்பாங்க இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்தில். அதுக்குள்ளே காக்கா எடுக்கணும்.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் சாப்பிட சொல்கிறேன், சரியா?
நல்லா கூவி கூவி கூப்பிடணும்.
வா.
ம் பா,
அப்புறம் மிஸ் சாப்பிட விட மாட்டாங்க அவங்கள.
துபாயில் முதல் முறையாக காக்காவை தேடி ஒரு பயணம்.
நீ தான் காட்டணும் காக்காயோ.
வாங்க.
எங்கடா ஒரு சுடுகுஞ்சி கூட காணோம். வருதுடா காக்காவா புறாவா?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு காக்கா.
கையிலே வச்சுட்டு இல்ல, அதான் சாப்பிடுவோம்.
ஏ ஓ
கத்து
இல்ல எனக்கு புரியல, மொட்டை வெயில்ல எப்படி வந்து காக்கா இங்க வைக்கும்?
அம்மா, நீ கத்து, காக்கா கத்துமா இங்க இருந்து.
கா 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 கா
அக்கா யாரு?
அக்கா இல்லம்மா, காக்காமா அது.
காக்கா அப்படிதான்டா வருவேன்.
அங்க போய் நின்னு கூப்பிடு, இங்க ஒளிஞ்சு நின்னு கூப்பிட்டீங்கன்னா எப்படி தெரியும் காக்கா?
கா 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 கா. என்னடா ஒண்ணுமே காணோம். கா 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 கா.
எனக்கு தெரிஞ்சு அங்க போய் நின்னு கூப்பிட்டா வரும்னு. நீ டேய் நீ கூப்பிடுறா டேய்,
அங்க போய் நின்னா கூப்பிடுறா.
கா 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 கா.
அக்கா அக்கான்னு கூப்பிடுறான் இவன் ஒரு அகவலி.
நீ தானே சொன்ன வருமானா.
நானும் வரும் தான் நினைச்சேன். நீ ஒண்ணு பண்ணு,
ம்
காக்கா எடுத்தாதான் நீங்க எனக்கு சாப்பிடணும் தெரியல.
தெரியும் தெரியும். இதோ வந்துருச்சு பாரு, அங்க இருக்க ஒரு காக்கா.
கூப்பிடு கூப்பிடுமா.
வீட கா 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 இங்கே வச்ச தெரியுமாடா அதுக்கு?
தெரியுமா? நீ ஒன்று பண்ணி இங்க வை, இங்க வா, இது மேல வை. இங்க வச்சுட்டு நம்ம உள்ள போய் நிற்போம்.
உளுந்துடாடா கீழே.
இல்ல இல்ல உலாதுமா, வாமா, நீ வாமா, உலாது, எனக்கு தெரியும், வா டாடி
ஏ தட்டு உளுந்துருண்டா அப்படியே அந்த பக்கம். தண்ணி கொண்டா, நான் கொஞ்சம்
வா. ஸோ நாங்கள் வந்து காக்காவுக்கு வச்சாச்சு இங்கே சாப்பாடு.
வந்து எடுக்குமா?
இந்தூர் காக்காக்கு அதெல்லாம் தெரியாதேமே. இந்தூர் காக்கா குபூஸ் தான் சாப்பிடணும். நீ அது செஞ்சிருக்கோம்.
குபூஸ்னா
குபூஸ்னா நான் என்ன சொல்லுவேன்?
அப்படியே தெரியாமல் சொல்கிற.
ரொட்டி. காக்கா இங்க பாரு, அது கீழே குதிச்சு எப்போ பண்ணுது. ஹலோ,
கூப்பிடுறீன்னா அளவங்கிறா.
அராப்ல எப்படி கூப்பிடுறது?
அவ அரபிக் காக்கா இதராவோ இந்திடி.
இதர் ஆவோ அப்ப எப்படி அராப்ல கூப்பிடுறது?
ஏ அது என்ன அரபி பாஷை பேசுதா இருக்கு?
அதுங்களுக்கு அதான் புரியும்.
பேசாமல் இருந்துக்கோ.
காக்காவுக்கு அரபுல என்னென்ன பாத்துன்னு
ஏய் மோனி வந்து கூப்பிடுறி.
ஏ கூப்பிடுறீ.
நானும் கூப்பிட்டேன், நீயும் கூப்பிட்ட, அம்மாவும் கூப்பிட்டுருச்சு.
ம்
எல்லாரும் கூப்பிட்டோம். ஏதோ ஏதோ நீங்க அண்ணி கூப்பிட்டுன்னு வந்துட்டோம்.
அது வந்து தமிழ்ல கூப்பிட்டு காக்கா வரலன்றனால என் தங்கச்சி
அராப்ல ஓரா பன். அம்மா அம்மா தண்ணி ஊத்தாத, இங்க பாரு.
கா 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 கா
ஓரா பன் அப்படின்னு கூப்பிட வரும்.
மனுஷன் அடி வாங்கிக்குவேன், டென்ஷன் பண்ண.
அம்மா ஓரா பன், அதுக்கு அதான் புரியும்.
நீ கூப்பிடு,
ஓரா பன் கூப்பிடு
அடிச்சிடும் மனுஷா.
கூப்பிடு கிளவி. அப்புறம் அது உங்களுக்கு புரியாது காக்காலாம்.
ஏ போடி, காக்காயில் என்னடி ஊர் பாச.
அப்ப எதுக்கு தமிழ்ல கூப்பிடுறேன்? கூப்பிடு காக்கா.
கா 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 கா
ஓரா பன் ஓரா பன் கூப்பிடு
அடிச்சிரு.
அம்மா ஒரு டைம் ஓரா பண்ணு சொல்லுமா.
ஏ வருதுடா, கபுன்னுடா.
சொல்லுமா. ஸ்விம்மிங் பூல்ல ஜம்ப் அடிச்சு ஓலா பண்ணா கோரா பன்.
கோலாபன் கோராபன் கம்.
Come English.
ஏடா கிண்டல் பண்றீங்கடா?
அம்மா
சாமி காக்காய்க்கு வைக்கிறது கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அம்மா கிண்டல் பண்ணலாமா? இவதாம்மா அரபிக்ல கூப்பிட்டாதான்.
அவன் பேச்ச கேட்காத வருது.
ஏ பாத்தியா கோரா பண்ணது வந்துருச்சு.
நீ கூப்பிடமுனா உன் மேலே தான் பெரிய கடைசியாக நீ தான் தோசை ஊட்டின அப்பாவுக்கு.
யாருக்கு? ஏய் கூப்பிடுறி.
மோனி மோனின்னு கத்திட்டு கிடந்தார்.
வீடியோ காட்டுறதுக்குள்ள வந்து காக்கா டக்குன்னு தூக்கிட்டு ஓடிடுச்சு. கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் வச்சோம். பாயசம் தூக்கிட்டு ஓடிட்டாரு. ஹாப்பி சாப்பிட்றலாமா?
ஹாப்பி. அவருக்கு எப்போவுமே பாயாசம் ரொம்ப பிடிக்கும், பால் பாயாசம்.
ஓகே
அதனால் அதையவே எடுத்துகிட்டு போயிட்டார்.
ஓகே. ஸோ ஆடி அமாவாசை வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு.
ம்
See you in another episode.
Vibe with Karthik.